ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக ஆசிரியர்களுடைய முக்கியமான எதிர்பார்ப்பான யூஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸ் மற்றும் முடிவுகள் எப்பொழுது வெளப்போகிறாங்க இதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நாம் இப்போ பார்க்கலாம் நம்ம சேனலை புதியவர் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அது மட்டுமே கிடையாது ஜாக்டோ ஜியோ போராட்டங்களை படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க யூஜிடிஆர்பி தேர்வு முடிந்து கிட்டத்தட்ட நாம் ஒரு பதினைந்து தினங்களை ஏற்றிக்கொண்டிருக்கிறோம் முடிவுகள் மற்றும் டென்டேட்டிவான கீஸ் எதுவுமே இன்னும் வெளியிடப்படவில்லை இந்த முடிவுகளை நாம் பிப்ரவரி பதினாறாம் தேதிக்குள்ளார வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம் டெட்டெட்டிவான கீஸும் அந்த தினத்திற்குள்ளே கிடைக்கும் என்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமே கிடையாது இந்த மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டி வைஸாக கணக்கிடுறப்ப யூஜிடி ஆர்வியில் பேசிக்காக எண்பது மதிப்பெண்கள் இருந்தால் மட்டுமே போதும் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆக முடியும் ஸோ அது மட்டுமே கிடையாது எட்டு மதிப்பெண்கள் கிரேஸ் மார்க் வழங்கப்பட இருப்பதாகவும் முக்கிய தகவல்கள் நமக்கு வெளியாகியிருக்குங்க தேர்வர்களே கவன கவனத்தோடு இருங்க எப்பொழுது வேண்டுமானாலும் ரிசல்ட்டு வெளியிடப்படலாம் உடைய கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் போராட்ட அமைப்பை கைவிட வேண்டுமென்று தமிழக அரசு தகவல் கொடுத்துருக்காங்க ஜாக்டோஜியோ அமைப்பினர்கள் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்கள் நடத்த இருக்கிறதாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மற்றும் கால வரையற்ற பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் நடத்த இருக்கிறதா திட்டம் வச்சுருக்காங்க அந்த கோரிக்கைகள் வந்து படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறதுனால போராட்டங்களை கைவிட அறிவிப்பை வச்சுருக்காங்க ஸோ ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் வந்து விரைவில் போராட்டத்தை கைவிடுவாங்களான்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய முக்கியமானது பல ய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும் புதிய காலி பணியிடங்களை அதிக அளவு எடுக்கணும் இப்படி பல்வேறு தரப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்காங்க இதற்குண்டான முக்கியமான அறிவிப்பை நாம் விதை விட எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்